இது தேர்தல் ஆணையம் இதுக்கு எதனா தீர்வு வச்சிருக்கா? நல்லவங்க தானே வரணும் ஆட்சிக்கு, அதுதானே தேர்தல் ஆணையத்தோட நோக்கமா இருக்கணும். Democracy, free and fair elections. என்ன சொன்னா ஃப்ரீ அண்ட் ஃபேர். ஒரு மட்டமான ஒரு மோசமான ஒரு குற்றவாளி இல்லை குற்றம் சாட்டப்பட்டவர் திருப்பி திருப்பியில வந்து தேர்தலை நிற்பாராம், அவர் ஜெயிப்பாராம், அதை இந்த தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்குமா? இந்த தேர்தல் ஆணையத்தை ராகுல் காந்தி எதனா சொல்லிட்டா அவங்க உடனே பொங்கிடுவாங்களாம். எப்படி இருக்குது இது? அடிப்படையில நீ யாருன்ற அந்த கேள்வி இருக்குல்ல. தேர்தல் ஆணையம் உன் நடத்தை எப்படி இருக்கு? யாருன்னா ஒரு இடத்துல இவர் நிக்கிறதுக்கு தகுதி இல்லை, தகுதி நிற்கும் எப்பயுமே இல்லை.
அது தேர்தல் ஆணையம் இப்பதான் அப்படி இருக்கா?
ஆனா இப்பதானே வந்து பேசுது, முன்னாடி இருந்தது. ஆனா முன்னாடி என்னன்னா கம்மன அதிகாரிகளா இருந்தாங்க. யாரும் வந்து நீ வந்து மன்னிப்பு கேளு, ஏழு நாள் உனக்கு டைம், எதிர்கட்சி தலைவரை பார்த்து எந்த தேர்தல் ஆணையரும் கேட்கல. இவர் ஞானேஷ்குமார் தான் கேட்கிறாரு. ஆனா புதுசா கொடுத்த பூஸ்ட் அப்படி காம்ப்ளானு ஆர் ஹார்லிக்ஸ் எல்லாம் ஆர்எஸ்எஸ்ல இருந்து போகுது பொழுது அந்த பூஸ்ட் அவர் அப்படி பேச வைக்குது. அதிகாரின்றதை மறந்துட்டு அரசியல்வாதி மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
இல்ல இப்ப அவரை நீக்கணும்னு எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்கிறாங்க, அது எப்படி பாக்குறீங்க?
அது வாய்ப்பே இல்லை. அவர் எப்படி நீக்கணும்? இது மாதிரி ஒரு ஆள் எங்களுக்கு கிடைப்பாங்களா தேர்தல் ஆணையத்துல? எங்களோட எக்ஸ்ட்ரா பிட்டா தானே இருக்கிறாரு அவர். பிஜேபியில் இருக்கிற ஒரு ஆளை நீக்கணுன்ற கோரிக்கை மாதிரி தான் இருக்கு. கிட்டத்தட்ட அவர் அப்படிதான் நடந்துக்கிறார். கோர்ட்டு கேட்டாவே அவங்களுக்கு நாலு வாரம் எட்டு வாரம் ஆகுது ஒரு ஒரு டேட்டாவை கொடுக்கறதுக்கு. கோர்ட்டு கேள்வி கேட்கவே ஏதோ ஒரு சில விஷயங்கள் வெளில வருது. இல்லைன்னா பீகார் தேர்தல் இதை விட மோசமாக கூட நடக்கும். ஏங்க, பாஜக வந்து ஒரு சில தேர்தலை வந்து நியாயமாக கையாளல, அது தெரியுது, அப்பட்டமா தெரியுது. ஆனா பீகாரை பொறுத்தவரை ஒரு ஒரு நேர்மையான முறையில போற மாதிரி தெரியலங்க.
இல்ல எப்படி தெரியுது?
செத்து போனவங்களோட ராகுல் காந்தி டீ குடிக்கிறாரு. செத்தவன் எப்படி உயிரோட வந்தான்? இது சம்பந்தமான யாரு? அவனை பிடிச்சி சஸ்பெண்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? இந்நேரத்துக்கு ஒரு ரெண்டு இடத்துல சஸ்பெண்ட் பண்ணி விட்டா ஏதோ ஒரு ஒரு கணக்கெடுப்பு எடுத்தவர் இருப்பார், இல்லை ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் யாரு கண்டுபிடிச்சி சஸ்பெண்ட் பண்ணியிருந்தா இந்த நேரம் அடுத்தவன் பண்றதுக்கு பயப்படுவான்ல. அவன் இஷ்டத்துக்கு தான் தோணித்தனமா நீக்கிறது சேர்க்கிறது என்ன இது? என்ன ஸ்கூல் பசங்க ஸ்லேட்டு புக்கு மாதிரியா ஏபிசிடி எழுதிட்டு திருப்பி வச்சுட்டு ஏபிசிடி ஒன் டூ த்ரீ போட்டு விளையாடுறதுக்கு? வாக்காளர் பட்டியலுங்க இது. அந்த வாக்காளர் பட்டியலை வச்சு தான் அரசியல், அந்த அரசியலை வச்சு தான் தேர்தல், அந்த தேர்தலை வச்சு தான் ஆட்சி, ஆட்சியை வச்சு தான் சட்டம், சட்டத்தை வச்சு தான் திட்டம். இவ்வளோ விஷயம் இருக்குது அந்த பட்டியலில். அதை ஏதோ வந்து ஏதோ குட்டி பசங்க காகிதம் மாதிரி நீங்க வந்து சேகரிங்க எடுக்கிறீங்க. எவ்வளோ நம்பர்னா அறுபத்தஞ்சு லட்சம். பூதாகாரமா இல்லை இது? அறுபத்தஞ்சு லட்சம்ன்றது ஒரு ஒரு சில நாட்டோட ஜனத்தொகையை விட பெருசு. இந்தியாவில் நம்ம நூறு நூற்றி நாற்பது கோடி இருக்கிறதுனால நமக்கு தெரியல அறுபத்தி அஞ்சு லட்சத்தோட முக்கியத்துவம். பத்து லட்சம் ஓட்டு பதினஞ்சு லட்சம் ஓட்டு சம்டைம்ஸ் ஆட்சியை மாற்றுங்க, முன்ன பின்ன போவோம். ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான். நல்லவன் தோத்து போயிட்டான்னா எனக்கு பிரச்சனை அங்கே. அதான் ஏதோ ஒருத்தர் இருப்பான், இல்லாதப்பட்ட ஏழைப்பாழ இருப்பான், அவன் சுயேட்சையா கூட இருப்பான். அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு இங்கே சாத்தியக்கூறு இருக்கா? விட்றீங்களா? சுயேட்சை போட்டியிடலாம். ஆனால் சுயேட்சையும் அரசியல் கட்சியும் ஒரே மாதிரி தான் நடத்துதா தேர்தல் ஆணையம்?